காலேஜ் படிக்கும்போது மேக்ஸிமம் எல்லாருமே இதை ட்ரை பண்ணியிருப்பாங்க, T-shirts வாங்கி விற்கிறது அப்படின்னு சொல்லி.
ம். திருப்பூர்லேருந்து வாங்கி.
ஆமாம், திருப்பூர்லேருந்து. அப்போ நான் சென்னையில் வண்ணார்பேட்டிலேருந்து T-shirts வாங்கி என்னோட சீனியர் ஒருத்தர் எனக்கு வந்து சொல்லிக் கொடுத்தாரு. அவர் வாங்கி விற்றுக்கிட்டு இருந்தார், நான் அவர்கிட்ட இருந்து வாங்கி விற்றுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவர் காலேஜ் முடிச்சுட்டு போகும்போது அவர் எங்கே வாங்குவாருன்ற கடையை எனக்கு கூட்டி போய் காமிச்சிட்டாரு.
ஓகே.
ஸோ அதனால் வந்து டிஷர்ட் தேர்ட் இயர்லேருந்து டிஷர்ட் சேல்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ ஃபைவ் ஜி ஃபேஷன் டவுன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டே வச்சுருந்தேன் நான்.
ஓ!
பிராண்ட்ஸோட காப்பீஸ் விற்கிறது, நல்ல ஃபேமஸான பிராண்டு, பயங்கர சேல்ஸ் எல்லாம் நடக்கும். நம்ம வேர் ஹவுஸில் தேர்ட் ஃப்ளோரில் என்னோட கடை இருந்தது. இது எப்போ நான் காலேஜ் படிக்கும்போது தேர்ட் இயரோட ஃபைனல் செமஸ்டரில் அந்த கடை செட் பண்ணிட்டேன்.
ஓ! எங்க அது?
நம்ம இங்கே திருச்சியில் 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 ஸோ நான் சென்னையில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கேன்.
வாஷர்மேன்பேட்ல. இங்கே பிஎம் நகர்லயா? ஓகே, ஓகே. ஆனா கடை இங்க இருக்கு.
கடை இங்கே இருக்குது பார்ட்னர்ஷிப்பில். எனக்கு அப்போலேருந்து இந்த பார்ட்னர்ஷிப் வந்து நல்லா எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும்.
ஓ! ஓகே.
ஃப்ரெண்டு ஒருத்தரை இங்கே செட் பண்ணி அவர் கடையை பார்த்துப்பாரு. நான் சென்னையில் படிச்சுக்கிட்டு இருப்பேன். காலேஜ் முடிச்சு அஞ்சு மணிக்கு அப்புறம் நான் வண்ணார்பேட் போயிட்டு T-shirts எல்லாம் வாங்கிட்டு நைட்டு வந்து அதோட பேக்கிங் வேலையெல்லாம் பார்த்துட்டு திருச்சிக்கு அனுப்பி விட்ருவேன். என் ரூமில் சேல்ஸ் நடக்கும். என் ரூமில் எப்போவுமே சேல் நடக்கும்.
அங்கேயா?
சென்னையில் வண்டலூரில்.
வண்டலூர்ல. ஓகே. ம்.
ம் ஸோ அஞ்சு மணிக்கு மேலே பசங்க டிஷர்ட் வாங்கலாம் என் ரூமுக்கு வருவாங்க.
ம்.
அப்போ எங்கள் கையில் ஒரு பணம் இருக்கும். ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த
ஸோ கேஷ் இருந்துகிட்டே இருந்தது. கேஷ் ஃப்ளோ இருக்கும்.